அல்லாஹுடைய பேருதவி, பெரும் கிருபை, ரமதானுடைய நோன்பை நோற்பதற்காக நாம் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதுல முதலாவது தராவியை நிறைவேற்றிவிட்டு சஹருடைய பரக்கத்தான நேரத்தை எதிர்பார்த்தவர்களாக நாம அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் முழுமையான முறையில் முழு குர்ஆனையும் ஓத கேட்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. முழு நோன்பையும் ஆரோக்கியத்தோடு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நோற்பதற்குண்டான நசீபை நமக்கும் நம்மளுடைய பெரியோர்களுக்கும் சிறார்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்ம நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் அவனுடைய கிருபையால் ரஹ்மத்தால் நம்புறத்திலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்று ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் மக்கா குறைஷிகளை பார்த்து, மக்கா காபிர்களை பார்த்து ஒரு ஆயத்து சொல்வான். வஇன் குன்தும் ஃபீ ரைபின், நான் இந்த இறக்கப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கிய இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் நீங்கள் சந்தேகித்தவர்களாக இருந்தால், இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா, நான் எந்தெந்த வசனங்களை எல்லாம் வஹியாக இறக்கியிருக்கிறேனோ அந்த விஷயத்தில் நீங்கள் சந்தேகத்தை சந்தேகப்பட்டால் நீங்க இந்த குர்ஆன் மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க, இந்த குர்ஆனை மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்க. வதுஉ ஷுஹதாக்கும், இந்த குர்ஆனை கொண்டு வர்றதற்கு நீங்க உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய மக்கா தலைவர்கள் யாரனாலும் கூப்பிட்டுக்கோங்க, யாரனாலும் கூப்பிட்டுக்கோங்க, உங்களால இந்த மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வரவே முடியாது என்பதாக அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். குர்ஆன் இருக்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை தாண்டி நம் வரைக்கும் அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து அவனுடைய வல்லமையை கொண்டு இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல அல்லாஹ் குர்ஆனை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறான் என்பதற்கு ஒரு மூன்று உதாரணத்தை நாம சொல்லிட்டு இந்த மஜ்லிஸை முடிச்சு கொள்வோம். அல்லாஹ் முதல் தடவையாக குர்ஆனை எப்படி பாதுகாக்கிறான் அப்படின்னா, வார்த்தைகளிலும் வார்த்தைகளிலும் எந்த ஒரு இடைச்சருகல் இல்லாத அளவிற்கு அல்லாஹ் இந்த குர்ஆனை பாதுகாக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல ஜெர்மனில கிறிஸ்துவ மதம், ஜெர்மனியுடைய நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உலகத்துல காணப்பட்டது. அந்த சமயத்துல தன்னுடைய வேத நூல்களாக தன்னுடைய சமூகத்தாவர்களுக்கு, தன்னுடைய மக்களுக்கு வேத நூலாக இருக்கக்கூடிய இஞ்சிலை எடுத்து இந்த இஞ்சிலை பின்பற்றப்படக்கூடிய மக்களாக உருவாக்க வேண்டும் என்பதாக அவங்க முயற்சி செஞ்சாங்க. அதுக்கு முதல் கட்டமாக அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, முதல்ல இஞ்சில வாங்கி இஞ்சில இஞ்சில் என்ற வேதத்தை யாரார்கிட்ட இருக்குதோ, யாராரிடம் என்னென்ன பிரதிகள் இருக்கிறதோ அவையெல்லாம் சேகரிக்கப்பட்டு அந்த பிரதிகளில் ஒண்ணுக்கு இன்னொன்னு மாற்றம் இல்லாமல் இருக்கிறதா என்பதை பார்க்கிறாங்க. மொத்தம் அந்த நாட்டுல இருந்த இஞ்சிலுடைய பிரதிகள் எழுபது, இஞ்சிலுடைய வேதத்தினுடைய பிரதிகள் எழுபது. அந்த எழுபது பிரதிகளையும் அந்த நாட்டு பிரதமர் வாங்கி ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாக இருக்குதா மாறுபட்டு இருக்குதா என்பதாக செக் பண்ணி பார்க்கிறாங்க. எழுபதும் எழுபது விதமாக இருக்கிறது, எழுபதும் எழுபது விதமாக இருக்கிறது. அப்ப யோசிச்சாங்க, நாம நம்மளுடைய கிறிஸ்துவ மதத்திற்கு எதிரியாக எதிர் மதமாக இருக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கக்கூடிய குரானையும் குரானை சார்ந்த மார்க்கத்தையும் தான் நாம எதிரியாக நினைக்கிறோம். நம்மளுடைய வேதமே எழுபதும் எழுபது விதமாக இருக்கிறது. அவங்க குரானுடைய விஷயத்துல எப்படி புனைப்பு செய்யப்பட்டிருக்குமே, இடைச்செருகல் செய்யப்பட்டிருக்கும் என்பதாக யோசித்து குரானை வாங்கி யோ சோதித்து பார்க்கிறாங்க. அந்த காலத்துல பிரிண்டிங் இல்லையே, பிரஸ் இல்லையே. அந்த காலத்து மக்கள் தனக்கு தெரிந்த ஆயத்துக்களை எலும்புகளிலும் ஒட்டகத்தினுடைய தோள்களிலும் தோல் பையிலையும் எழுதி வச்சிருந்தாங்க. யாரார்கிட்ட என்னென்ன குரானுடைய வசனங்கள் இருக்கிறதோ அத்துணை வசனங்களையும் சேகரிக்கப்பட்டு ஒரு குரானுடைய பிரதி மற்றொரு குரானுடைய பிரதிக்கு முரணாக இருக்கிறதா என்பதாக சிந்தித்து பார்க்கிறாங்க, யோசிச்சு பார்க்கிறாங்க, அதை ஆராய்ந்து பார்க்கிறாங்க. அவர்களிடம் வந்த எட்டு பிரதிகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண் இல்லாமல் எட்டு பிரதிகளும் ஒரே போன்றதாக இருக்கிறது. அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான்னு சொன்னா, ஒரு குரானை எடுத்து நீங்க முழுசா எரிச்சிட்டாலும் அல்லது முழு உலகத்தில் இந்த குரானை நாங்கள் எரிப்போம் என்பதாக இஸ்லாத்தினுடைய எதிரிகள் முற்பட்டு இந்த காரியத்தை செய்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் முழு குரான் உருவாகிவிடும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் முழு குரான் உருவாகிவிடும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, நாமே இந்த குரானை இறக்கினோம், வ இன்னா லஹு லஹாஃபிதுன், நானே இந்த குரானை பாதுகாப்பேன். எழுத்தால் பாதுகாத்தான். இதுவரைக்கும் ஒரு நுக்தாவை, ஒரு புள்ளியை உலகத்தில் உள்ள மேதாவிகள், பட்டம் படித்தவர்களும் சரி, பல அறிஞர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த குரான் ஒரு புள்ளியை கூட எடுக்கவும் முடியல, எடுக்கவும் இல்லை, ஒரு புள்ளியை கூட சேர்க்கவும் முடியல, சேர்க்கவும் இல்லை. இரண்டாவதாக அல்லாஹ் இந்த குரானை பாதுகாப்பதற்கு உலகத்தினுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தல, உலக வளர்ச்சியை பயன்படுத்தல, மாறாக மனிதர்களுடைய உள்ளத்தை பயன்படுத்தினான். மனிதர்களுடைய உள்ளத்தை இந்த குர்ஆனை பாதுகாப்பதற்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். யாரெல்லாம் இந்த குர்ஆனை மனனம் செய்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த அளவுக்கு பாக்கியத்தை, இந்த அளவுக்கு சிறப்பை கொடுத்தா அவரும் சொர்க்கம் போவாரு. அவரை யாரெல்லாம் சிபாரிசு செய்கிறாரோ அவரும் சொர்க்கத்துக்கு போவார். ஏன்? நான் இறக்கிய குர்ஆனை உன்னுடைய சிரசுகளில் பாதுகாத்தமைக்காக நான் இந்த பரிசை இந்த பரிசை தருகிறேன் என்பதாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. எனவே அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கின்ற இரண்டாவது வழி மனிதர்களுடைய உள்ளம். மூன்றாவதாக இந்த குர்ஆன் மற்ற மதத்தவர்கள், மற்ற மத கொள்கைகள் என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னா, நம்மளுடைய வேத நூல்கள் சிலர் மேம்பாட்டு, அதாவது மேம்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது உயர் தர மக்கள் தான் தன்னுடைய வேதத்தை படிக்க முடியும் என்பதாக யோசிக்கிறான். அப்படிதான் அங்கேயும் இருக்குது. அவங்களுடைய கருத்தும் அதான், நாங்க தான் வேத விற்பனர்களாக ஆக முடியும், நீங்களெல்லாம் ஆக முடியாது, நாங்க தான் இந்த இடம் வரைக்கும் போக முடியும், உங்களால் இந்த இடத்திற்கு வர முடியாது என்பதாக அவர்களுடைய கொள்கையும் கோட்பாடும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த குர்ஆனை வைத்திருப்பது என்னவென்று சொன்னால், இந்த குர்ஆன் உலக மக்களுக்கானது. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடம் பேச முடியும், நபி மட்டும்தான் இந்த குர்ஆனை வேதத்தை ஓத முடியும் என்பதாக சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் இந்த சமூக மக்களை பார்த்து சொல்றான். அல்லாஹ் இந்த சமூக மக்களை பார்த்து சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹன் நாஸ் என்ற வார்த்தை, ஓ மக்களே என்ற வார்த்தை சில இடத்துலதான் வந்திருக்கு. யா அஹ்லல் கிதாப், வேத வேதக்காரர்களே என்பதாக சில இடத்துல வந்திருக்கு. யா அய்யுஹன் நசாரா, நசராவாசிகளே என்பதாக, நசராக்கள் என்பதாக சில இடத்துல வந்திருக்கு. ஆனால் ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் யாரும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அல்ல, நீங்கள் அல்லாஹ்வினுடைய பார்வையில் நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல, நபிமார்கள் மட்டும் என்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம், நீங்களும் நெருங்க முடியும். இந்த குர்ஆனோடு தொடர்பு கொள்ளுங்கள், இந்த குர்ஆனோடு தோழமை கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், தொண்ணூத்தி ஒன்பது தடவை யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வார்த்தையை உபயோகிக்கிறான். அப்போ இதுல இருந்து என்ன புரிகிறது? இந்த இந்த மார்க்கத்தில் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கிறார்களோ, அவுலியாக்கள் மட்டும்தான் அல்லாஹ் இடத்துல பேச முடியுங்க, நபிமார்கள் மட்டும்தான் அல்லாஹ் இடத்துல பேச முடியும், அவனுடைய பிரியப்பட்டவர்கள் மட்டும்தான் அல்லாஹ் இடத்துல பேச முடியும் என்பது இல்லை. மாறாக சாதாரண நம்மை போன்ற மக்களும் அல்லாஹுவை அழைத்து அவனிடத்தில் நம்முடைய முறையீடுகளை பேசலாம், செய்யலாம். எதன் மூலம்? இந்த குர்ஆனுடைய வார்த்தைகள் மூலமாக.
எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இறக்கிய வசனங்களை, அவன் இறக்கிய வேதத்தை அவனே பாதுகாப்பேன் என்பதாக உறுதிப்படுத்திய, அவனே பாதுகாப்பேன் என்பதாக நம்பிக்கை அளித்த வசனங்களை நாம் ஓத கேட்க ஆரம்பித்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இந்த ரமதானை குர்ஆனை கொண்டு அலங்கரிக்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதம் நாம இன்றைய இரவிலிருந்து துவங்க இருக்கிறது. குறிப்பாக சில நேரங்களை மட்டும் நான் உங்களுக்கு தெரி அதை குறிப்பிட ஞாபகப்படுத்துறேன். முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, இஃப்தாருடைய நேரம் துவாவுடைய நேரமாக இருக்கிறது. அந்த நேரத்துல தயவு செய்து தன்னுடைய இஃப்தாருடைய விஷயத்திற்காக தன்னுடைய நேரத்தை செலவழிப்பதை விட்டும், தன்னுடைய ஏற்பாடுகளுக்கான நேரத்தை செலவழிப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது முக்கியமான நேரம் என்னன்னு சொன்னா தஹஜ்ஜத்துடைய நேரம், சஹருடைய நேரம். சஹருடைய நேரத்துல அஹ், இஸ்லாமிய பாடல்கள் கேட்பதோ, நமக்கு தக்வா இரையச்சம் அப்படியே உயர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? எல்லா பாட்டையும் நிறுத்திட்டு, எல்லா நாடகத்தையும் நிறுத்திட்டு நாம என்ன ஆயிரும் அப்படின்னா இஸ்லாமிக் கல்ச்சர்ல மாறிடும். நாகூர் ஹனிஃபா பாட்டு, நாகூர் ஹனிஃபா பாட்டு. அதே மாதிரி சஹருடைய நேரத்துல தமிழ் பயான், ஆலிம்கள் ஏதாவது சஹருடைய பயான் பேசுவாங்க அப்படின்ட்டு டிவி அந்த நேரத்துலயே ஆன் பண்ணிக்கிறது. தயவு செஞ்சு சஹருடைய நேரம் என்பது துவாவுக்கான நேரம். உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய சிரமங்களை, உங்களுடைய நோய்களை, உங்களுடைய சொல்ல முடியாத துயரங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு.